Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்தனை கேள்விகள், அதாவது புதிர் கணக்குகள் சார்ந்தவை அப்படின்ட்டு நமக்கு என்ன கேட்பாங்கன்னா போட்டித் தேர்வில் கேட்பாங்க. விசேஷமாக N M M S எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். இதில் ஒரு கணக்கு பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்களில் இரண்டாவது வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட ஒன்று பை நாலு பங்கு அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டாவது வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்கள் முதல் வாழைப்பழத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட மூன்று குறைவாக உள்ளது எனில் முதல் வாழைத்தாரில் எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு வாழைத்தார் கொடுத்துருக்காங்க. முதல் வாழைத்தார், இரண்டாவது வாழைத்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா முதல் வாழைத்தார் இருக்கு இல்லையா, அதில் எத்தனை இருக்குன்னு சொல்லலை. இரண்டாவது வாழைத்தாரில் எத்தனை பழங்கள் இருக்குன்னு சொல்லலை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல் வாழைத்தாரை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், இரண்டாவது வாழைத்தாரை நம்ம என்ன வச்சுக்கோம் ஒய்ன்னு வச்சுக்கிறோம். சரியா? வச்சுட்டு இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது அவங்க கொடுத்த குறிப்புல இருந்து நம்ம என்ன செய்யணும்னா ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணி அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், முதல் வாழைத்தாரில் எத்தனை பழம் இருக்குது, இரண்டாவது வாழைத்தாரில் எத்தனை பழம் இருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா முதல் வாழைத்தாரில் ஒரு வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அது வந்து இரண்டாவது வாழைத்தாரில் வாழைப்பழங்களை விட ஒன்று பை நாலு பங்கு அதிகமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இப்போ முதல் வாழைத்தாரை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். அப்போ எக்ஸ் is equal to இரண்டாவது வாழைத்தாரை என்ன வச்சுருக்கோம், ஒய்ன்னு வச்சுருக்கோம். இந்த வாழைத்தாரில் வந்து என்ன பண்ணுக்கு ஒன்று பை நாலு பங்கு அதிகமாக, அதிகம் அப்படிங்கிறனால ப்ளஸ் போட்டு ஒன்று பை நாலு இரண்டாவது வாழைத்தார் ஒய்ன்னு வச்சுருக்கோமா, ஒன்று பை நாலு ஒய் அப்படின்னு இது எழுதணும். சரியா? அதாவது முதல் வாழைத்தாரில் இரண்டாவது வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட, அப்போ இரண்டாவது வாழைத்தாரில் இருக்கிற வாழைப்பழங்களை நம்ம ஒய்ன்னு வச்சுருக்கிறோம், அதை விட அதிகம்னு சொன்னதுனால ப்ளஸ் பண்ணி ஒன்று பை நாலு ஒய்ன்னு எழுதியிருக்கோம். சரியா? இப்போ நம்ம ப்ளஸ்ஸோ மைனஸோ வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி பின்னமாக வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுப்போம் இல்லையா, அதான் இந்த அடுத்த ஸ்டெப்பில் பண்ண போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ் is equal to இதுக்கு என்ன வரும், இங்கே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒ ஒன்றுமே இல்லாட்டி அதுக்கு கீழே என்ன இருக்குது, ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒன்றுக்கு நாலுக்கு எல்சிஎம் என்ன, நாலுன்னு வரும். சரியா? அப்போ நாலு. அப்போ இங்கே என்ன வரும், நாலு ஒய் ப்ளஸ் ஒய் அப்படின்னு வரும். சரியா? இதை நம்ம சுருக்கி எழுதணும்னா எப்படி எழுதலாம், ஒய் is equal to நாலு ஒய் ப்ளஸ் ஒய் என்ன எழுதலாம், ஐந்து ஒய்ன்னு எழுதலாம். சரியா? ஐந்து ஒய் பை நாலு. இந்த நாலு இந்த சைடு போகிறப்ப என்ன ஆகும், இங்கே டிவிஷனாக இருக்குது, இந்த சைடு போனால் மல்டிப்ளிகேஷன் ஆகும். அப்போ four x is equal to five ஒய்ன்னு வரும். சரியா? இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இதை மாற்றி எழுதிக்கோங்க. எப்படி எழுதிக்கலாம் இல்லையா, five y is equal to four எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். அப்போ ஒய் is equal to எப்படி எழுதணும், ஃபோர் எக்ஸ். இங்கே டிவிஷனாக இருக்குன்னு சரி போனால் இங்கே மல்டிப்ளிகேஷனாக இருக்குன்னு சரி போனால் டிவிஷன் ஆகும். அப்போ ஃபைவ் ஃபைவ் அப்படின்னு எழுதிக்கணும். சரியா? இந்த ஸ்டெப் ஏன் எழுதியிருக்கோம்னா ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணாதான் இதை நம்ம எழுத முடியும். அதனால y is equal to four x by five அப்படின்னு வச்சுட்டு இதை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிறோம். சரியா? அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாவது குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இரண்டாவது வாழைத்தாரில் எத்தனை வாழைப்பழம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாவது வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்கள் முதல் வாழைப்பழத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட மூன்று குறைவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு ஈக்குவேஷன் எழுதலாமா? இப்போ ரெண்டாவது வாழைத்தாரை நம்ம என்ன வச்சுருக்கோம்? ஒய்ன்னு வச்சுருக்கோம். சரியா? அப்போ y is equal to x minus three. ஏன்னா எக்ஸ் எக்ஸ் வந்து முதல் வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட மூணு குறைவாக இருக்குது. சரியா? அப்போ இந்த ஸ்டெப் புரியுதா? Y is equal to x minus three. அப்போ இது இரண்டாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கணும். சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இந்த ஒன்றை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டாவதுல பிரதியிட போகிறோம். அந்த ஒய்ங்கிற இடத்துல ஃபோர் எக்ஸ் ஃபைவ் ஃபைவ் அதை நம்ம பிரதியிட்டோம்னா நமக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம், வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ என்ன பண்ணணும், ஒன்னை சமன்பாடு ஒன்னை ரெண்டில் பிரதியிட. சரியா? பிரதியிடலாமா? இப்போ செகண்ட் சமன்பாடு என்ன, y is equal to x minus three. அப்போ அந்த ஒய்ங்கிற இடத்துல என்ன பண்ணணும், ஃபோர் எக்ஸ் பை ஃபைவை பிரதியிடணும். பிரதியிடலாமா? இந்த சைடு பிரதியிட்டுக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன் வந்து ஒன்றை ரெண்டில் பிரதியிட போகிறோம். இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் என்ன, y is equal to x minus த்ரீன்னு வச்சுருக்கிறோம். சரியா? இந்த ஃபஸ்ட்டு சமன்பாடில் ஒய் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், ஃபோர் எக்ஸ் பை ஃபைவ்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அதை இந்த இடத்துல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ four x plus five five is equal to நமக்கு என்னது, எக்ஸ் மைனஸ் த்ரீ. இந்த டிவிஷனாக இருக்கிற ஃபைவ் அந்த சைடு போனால் என்ன ஆகும், மல்டிப்ளிகேஷன் ஆகுமா? அப்போ four x is equal to five into இது ரெண்டையுமே நம்ம மல்டிபிள் பண்ணணும், எக்ஸ் மைனஸ் த்ரீ. சரியா? அப்போ four x is equal to என்ன வரும், ஃபைவ் எக்ஸ் மைனஸ் அஞ்சு மூணு பேருக்கு என்ன வரும், பதினைந்துன்னு வரும். சரியா? இது அப்படியே இப்படி எழுதிக்கலாமா? Five x minus fifteen is equal to four x அப்படின்னு எழுதிக்கலாம். சரியா? இப்போ இந்த ப்ளஸ் எக்ஸ் இந்த சைடு வந்தால் மைனஸ் எக்ஸ் ஆகுமா? அப்போ five x minus four x is equal to இந்த மைனஸ் ஃபிஃப்டீன் அந்த சைடு போச்சுன்னா என்ன ஆகும், ப்ளஸ் ஃபிஃப்டீனாக ஆகும். சரியா? இப்போ ஃபைவ் எக்ஸ்லேருந்து ஃபோர் எக்ஸ் போச்சுன்னா நமக்கு என்ன வரும், எக்ஸ் is equal to பதினைந்து அப்படின்னு கிடச்சிருக்கு. சரியா? நம்ம எக்ஸ்ன்னு எதை வச்சுருக்கோம், முதல் வாழைத்தாரை தானே நம்ம எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். முதல் வாழைத்தார் எக்ஸ் என்கன்னு கேட்டிருக்கோம். நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க, முதல் வாழைத்தாரில் எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸ் என்னது, பதினைந்துன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ ஆப்ஷனில் பதினைந்து இருக்கா? ஆப்ஷன் ஃபோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினைந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சப் அப்போ இது கரெக்டான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் ஃபோரில் உள்ள பதினைந்து தான் இது கரெக்ட் ஆன்சர். இதே நமக்கு இரண்டாவது வாழைப்பழத்தாரில் எத்தனை வாழைப்பழங்கள் உள்ளன, நம்ம என்ன பண்ணுவோம், முதல் வாழைப்பழத்தில் விட வாழைத்தாரில் உள்ள வாழைப்பழங்களை விட மூணு குறைவு. இப்போ மூணு மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன வரும், பன்னிரெண்டு அப்படின்னு வரும். சரியா? நம்ம எப்படினாலும் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.